கொக்குவில் யாழ்விஷன் இந்து மன்றம் வழங்கும் பேராசிரியர் திருமறை கலாநிதி முனைவர் நாவி முருகேசு நவரத்தினம் அவர்களின் திருமுறை மகத்துவம் பற்றிய இன்னிசை விரிவுரை.
சிவன்ன்றதை கண்டுபிடிக்கிறவன் தான் மகாஞானி. அப்போ அதை கண்டுபிடிக்கணும். அந்த மாதிரி வந்தவர் தான் சுவாமி. கண்டுபிடிச்சவே கண்டுபிடிச்சது தான், கண்டுபிடிக்காத வேலை வேலை. பிறகு திருப்பி அதை பற்றி கதைக்கிறதுக்கு நோ வேர்ட். கண்டுபிடிச்சவன் கண்டுபிடிச்சிட்டான். அது புண்ணிய ஆத்மாக்கள் பார்க்கணும்னு ஆசை. பல கோடி ஆத்மாக்கள் இறைவனை நேர பார்க்கணுமென்ற ஆசையில் இருக்கைக்கு இறைவன் ஒரு தோற்றப்பாட்டில் வர்றதுதானே, வந்துட்டு டக்குன்னு மறைஞ்சது. ஒரு கொஞ்சம் காலம் இருந்து அப்படி இப்படி ஊடாடிட்டு மறைஞ்சது. அப்படியான பேறுகள் உலகத்தில் திரும்பி திரும்பி நடந்து கொண்டே இருக்குது எல்லா இடத்திலும். அப்போ அப்பருக்கு சுவாமி நடனம் ஆடி காட்டுறார். இப்போ இவர் கேட்கிறார், என்று வந்தாய், நீ எப்பப்பா வந்த, நீ பாடுறேன்னு கேள்விப்பட்டேன், என்னையே பாடிக்கொண்டு திரிகிறார். அப்ப திருஅதிகை வீரட்டானத்திலிருந்து எத்தனையோ தலங்களில் என்னை பாடிக்கொண்டு திரிகிறேன் என்று எனக்கெல்லாம் தெரியும். சிதம்பரத்துக்கு எப்போ வந்தேன்னு கேட்டேன். அதான் இது அந்த இறைவனுடைய திருக்குறிப்பு. அப்போ அவர் சொல்கிறார், அதுக்கு முந்தி சொல்கிறார், பத்தனாய் பாட மாட்டேன். இது சிதம்பரத்தில் பாடின திருநேரிசை. பரமனே பரமயோகி எத்தினால் பத்தி செய்கேன் என்னை நீ இகய வேண்டா முத்தனே முதல்வா தில்லை அம்பலத்து ஆடுகின்ற அத்தா உன்னாடல் காண்பான் அடியனேன் வந்தவாறே. ஏ இப்படியே அந்த பதிகம் போய்க்கொண்டே இருக்கும். வந்தேன் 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 வந்தேன். அப்போ சுவாமி கேட்கிறார், ஒன்றி இருந்து நினைமென்கண் உந்தமக்கு ஊனமில்லை கன்றிய காலனை காலால் கடிந்தான் அடியவர்க்காக சென்று தோழிமின்கள் தில்லையுள் சிற்றம்பலத்தூ நட்டம். இவ்வளவும் அப்பர் சொல்றார். தனக்கு இப்படி காட்சி தந்தார். என்று வந்தாய் என்று வந்தாய் என்னும் எம்பெருமான் தன் திருக்குறிப்பு. போர் ஆக்களை எல்லாம் சுவாமி எப்பப்பா வந்தேன்னு கேட்கிறார். தன்னை கேட்டார், உங்களையும் கேட்பார் என்ற அந்த பாட்டோட உள்கருத்து. இதே மாதிரி நிறைய பாடல்கள் இவர்களால் பாடப்பட்டது.
ஆகாயத்தலம் என்று சொன்னேன். ஆகாயத்தலம் எல்லையற்றது. இந்த திருவாதிரையை பற்றி சொன்னேன். திருவாதிரையிலே தான் இந்த உலகத்து உயிர்களுக்கு ஊட்டம் கிடைப்பது. நீண்ட காலம் வாழ்றன்னா என்ன, சகல சௌவாக்கியங்களை பெறுகிறது என்ன. ஏன்னா அம்பாளும் சிவனும் ஒன்றாக இருந்து அந்த சூரிய சந்திரர்களோடு இணைந்து, இந்த தேவகோடிகளோடு இணைந்து, இந்த நட்சத்திர கூட்டங்களோடு இணைந்து, இந்த பூமியில் இருக்கக்கூடிய ஆகாயத்தில் இருக்கக்கூடிய அத்தனை இதுகளோடும் இணைந்து அருள் பாலிக்கிறது. அந்த அருள் யாருக்குள்ளால வருது? அங்கதான் விஷயம். அந்த அருளை வாங்கி கொடுக்கிற ஒரு ஆள் சூரியன். அதிகாலையில் அந்த ஆருத்ரா தரிசனம் சூரியன் உதித்து எழுந்து வரும் பொழுது மிக வேகமாக அந்த அருள் அப்படியே ஓடிக்கொண்டே இருக்கும். அதுதான் அந்த ஆக அதிகாலையில் ஆறு மணிக்கு சூரியன் அப்படியே ஃப்ளாஷ் பண்ணி கொண்டு இருக்கும். ஆயிரங்கால் மண்டபத்தால் சுவாமி வர சுவாமியெல்லாம் சுவர்ணமயமாக இருக்கும். ஏன்னா சூரியன் இங்கே இருந்து வர, மண்டபம் இங்கே இருந்து, சுவாமி இங்கே வரைக்குள்ளே நேர சூரியன் படுறார், சந்திரன் பக்கத்தில் நிற்பார். எல்லாம் பார்க்கலாம், நீங்கள் இந்த முறை போய் பார்க்கலாம். நான் ஒன்றும் இது கிடையாது, எதுவும் மாறாக சொல்ல இல்லை, நீங்கள் போய் பார்க்கலாம். மற்ற திருவாதிரை நட்சத்திரத்தையும் சில பேர் பார்க்குறார்கள். இருட்டு இருக்கைக்குள்ளே ஒரு நாலு மணி நாலரை மணிக்கு நிலம் வெளிச்சேக்க அந்த நட்சத்திரம் சந்திரன் சூரியன் இந்த ரெண்டுக்கு நடுவில் அந்த நட்சத்திரம் இதோடு சேர்ந்தாப்பிலேயே அந்த திருவாதிரை நட்சத்திர கூட்டம் வந்து கொண்டிருக்கும். இதோட சந்திரனோட சூரியன் வரை அதுக்கு நடுவில் வந்துடும். அந்த அருள் தான் பூமியை நோக்கி கிடைக்குது. பூமியில் உள்ள எல்லா வகையான உயிர் வர்க்கங்களும் போனதுக்கும் போகாததுக்கும், ஏன்னா வானத்தில் இருந்த அருள் கிடைக்குது, இந்த அருள் கிடைக்குது. அப்படியான தலம்தான் அது. அப்போ அங்கே முத்தி பெற்றாக்கள் நிறைய பேருடைய நிறைய சித்தர்கள், நிறைய முனிவர்கள், நிறைய யோகிகள். முக்கியமாக சொல்வதானால் மாணிக்க வாசகர் போய் கலந்தார். நந்தனார் வந்து பறைய பற குலத்தில் பிறந்தவர், இந்த மேளம் அடிக்கிற பறக்குலத்தில் பிறந்தவர். அவர் வந்து சிதம்பரத்தை பார்க்கணும்னு ஆசை. கோயிலுக்கு யாரும் விடே இல்லை. இவர் வெளியில் நின்று அழுகிறார். மார்கழி திருவாதிரை, மார்கழி மாதம் திருவாதிரை நாள் வரப்போகுது ஐயே, மனத புண்ணாக பண்ணாமல் ஒரு தரம் போய் வாரும் என்று சொல்லையேல். கட்டையிருக்கையில் இக்கட்டை இருக்கையில் சிதம்பரம் போய் நான் காண வேண்டும் ஐயேல். கசடனாகிலும் மன்னித்து ஒரு முறை. ஆர்கிட்ட கேட்கிறார்? தான் வேலை செய்கிற வீட்டை ஐயா கிட்ட. அவர் விடையில்லை இவரே. உனக்கு என்னடா சிதம்பரம், நாங்களே போகல, அவர் வயல் வேலை செய்விக்கிறார், நாங்களே போக இல்லை, நீ எப்படி போவ? அப்படி சண்டை வந்து கடைசியாக அழுத குளறி செம்பரத்துக்கு போனவர் போனவர் தான். சிவன் கனவுல போய் சொன்னார், என்னுடைய பேரன்பன் வந்து கொண்டிருக்கின்றான், அவனை தீ மூட்டி தீயக்குள்ளால வருவான், நீங்கள் எல்லாம் பார்க்கலாம், நீங்கள் தீயை மூட்டுங்க வெளியில். எங்கே? இது கிழக்கு, இந்த பக்கம் கிழக்கு, கிழக்குன்னா இது இது தெற்கு, இந்த பக்கம் தெற்கு தானே? இல்லை சார், இப்போ இல்லை, நான் கோயில் இதை சொல்கிறேன். இது கிழக்குன்னா இது இது தெற்கு, சரியா? தெற்கு வாயிலால் நந்தனார் உள்ளுக்கு போனது. அந்த வாயில் இப்பவும் பூட்டு. ஒரு சின்ன கதவு. ஏன் தெரியுமா? அவர் புளிய குலத்தில் இருந்து போனதுனால பிறகு நான் ஒரு நாயன்மார், நாலு நாயன்மார்களும் அதுக்குள்ளால போயிருக்கிறார்கள். அது ஒரு பழமையான வரலாறு கதையில் சொல்லுவார்கள். அந்த நந்தனார் உள்ளுக்கு போனார். இந்த தீ பெரிய பெருநெருப்பு எரித்து இவர்கள் நந்தனாரை சோதிப்பதற்காக ஒரு அஞ்சடி ஆழத்தில் நெருப்பு எரித்து அஞ்சடி ஆழத்துக்கும் நெருப்பு தணல் ஜெக ஜெகன்னு இருக்குது. அப்படியே நந்தனார் வந்தார். அதுக்குள்ளே வந்தார். எதுக்குள்ளே? தணலாக கிடக்கிற நெருப்புக்குள்ளே எரிஞ்சு எல்லாம் முடிஞ்சு தீ இதண்டு தான் தீ மிதிச்சு தான் உள்ளுக்கு வர. காரணம் அந்த குலத்தினுடைய கசடு நீங்கிறதுக்கு. பழைய குலத்தில் பிறந்த எனவே சொல்லி போட்டார்கள், தீயை குளிச்சுட்டு உள்ளுக்கு வான்னு. அப்படியே வந்தார். உள்ளுக்கு போனார். ஜோதி போனவர் தான். எல்லாம் அப்படியே பார்த்து கொண்டுன்றதான். இதுதான் அந்த ஆத்மாவினுடைய பரிபக்குவம் கிட்ட வரும் பொழுது ஆறாலும் அதை தடுக்க இயலாது. அது எந்த உயிரிட்டும் இருக்கலாம்.
அது எந்த உயிர்கிட்ட இருக்குன்னு தெரியாது. அந்த உயிருடைய பக்குவம் எந்த அளவுக்கு இருக்கோ அது அந்த இது போய்கொண்டு, அதுதான் அங்கே உள்ள அந்த உண்மை. இது எங்கட சமயத்தில் உண்மையாக நிரூபிக்கப்பட்ட விடயங்கள். இது போல திருமூலரும் அங்கே நிஷ்டையில் இருக்கிறாருன்னு சொல்கிறாங்க. கண்ணுக்கு தெரியாது இதில் அவரும் அந்த உள்ளுக்கு திருவாவடுதுறையை சொல்கிறாங்க. அதே மாதிரி போகரும் அங்கே இருந்தன்னு அப்படி எல்லா ரிஷிகளையும் சொல்கிறார்கள். திருவாசர் அங்கே இருக்கிறாருன்னு சொல்லி அவங்கெல்லாம் வழிபட்டிருப்பார்கள். சப்த ரிஷிகள் என்று சொல்லக்கூடிய எல்லாரும் வழிபட்டிருப்பார்கள். மற்றது இந்த பதஞ்சலி வியாக்கிரபாதர் அவை ரெண்டு பேரும் அதுக்குள்ளேயே இந்த சிதம்பரம் இதுக்குள்ளேயே இருக்கிறார்கள் என்றது இன்றைக்கு ஐதீகம். அந்த இவ்வளவு இடம்தான் இந்த கதிரைக்கு இஞ்சால உள்ள இடம், அதுக்குள்ளே ஒரு தரம் போக இயலாது. அதுக்கு வெளியில் திரை போட்டிருக்குது. சரிதானே? திரையில் வில்வ மாலைகள் தொங்குது, பவுனில் செய்த வில்வ மாலை. இந்த பக்கத்தில் நடராஜ பெருமான், இங்காலே அம்பாள், அங்காலே சுவர்ண பைரவர். இதுக்கு முன்னுக்கு கனகசபை, கனகசபை என்று சுவாமியை வச்சு குளிக்க இது ரத்தின சபாபதி இருக்கிறார் நடராஜ பெருமான், ரத்தினத்தினாலே உருவானவர். அது இறைவனே ரத்தின வடிவத்தில் காட்சியளித்து அவருடைய பூஜை தினமும் நடக்கும். பத்து மணிக்கு போனால் அதை பார்க்கலாம். எல்லாம் ரொம்ப அருமையான அபிஷேகம். வெளியிலேருந்து பார்த்துட்டு இருக்கலைன்னா இதுக்கு மேலே தான் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. அப்போ நாம் இப்படியே நின்று பார்த்து கொண்டிருக்கலாம். அப்படியாக மற்றது இப்படி முன்னுக்கு இவற்றை சந்நிதி யார? ரங்கநாதர், மகாவிஷ்ணுவினுடைய சந்நிதி, அவர் அங்கே இருக்கிறார். பிரம்மா அங்கே இருக்கிறார். ஏன்னா அது கைலாயம் இல்லை, எல்லா தெய்வங்களும் அங்கே இருக்குது. சிதம்பரத்தில் சர்வ தெய்வங்களும் இருக்குது. அது போராக்கள் விவரமாக பா தெரிஞ்சாக்கள் போகணும், அப்போ தான் விளங்கும். மற்றபடி தெரியாமல் உள்ளுக்கு போய் பார்க்கல. ஒன்று இருக்க ஒன்று சொல்லுவாங்க, பிள்ளையாருக்கு முன்னுக்கு கொண்டு போய் இதுதான் முருகன்னுவாங்க. ஏன்னா தெரியாதானே. இப்போ வடக்கே இருந்து வர சனங்கள், வடநாட்டு சனங்கள் இதுதான் முருகன்னா அதுகள் அதுகளுக்கு முருகன் எப்படின்னு தெரியாது, கும்பிட்டுட்டு போடுங்கள். அப்போ ஓ இந்த வகையில் திருநாவுக்கரசர் நிறைய பாடியிருக்கிறார். அதில் ஒரு பாடல் இப்போ பார்த்துட்டு நாம் இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்துட்டு அடுத்த இதில் தொடப்போம். நிறைய நான் சிதம்பரத்தை பற்றி என்ன பல விடயங்கள் நிறைய உங்களுக்கு சொல்லுவேன். ஆகாயத்தலம் அதுதான் தலங்களுக்குள்ளே ஆதி உச்சமானது. கோவில்களுக்கெல்லாம் கோவில்.
அருந்தவர்கள் தொழுது ஏத்தும் அப்பன் தன்னை அமரர்கள் தம் பெருமானை அரணை மூவா மருந்து அமரர்க்கு அருள் புரிந்த மைந்தன் தன்னை மறிகடலும் குலவரையும் மண்ணும் விண்ணும் திருந்தகைய தாரகைகள் திசைகள் எட்டும் திரிசுடர்கள் ஓரிரண்டும் பிறவுமாய பெரும் தகையை பெரும் பெற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவாத நாளே. இது திருநாவுக்கரசருடைய திருத்தாண்டகம் பதினோரு பாடல். சிதம்பரத்தினுடைய பெருமைகளை பற்றி அப்படியே சொல்லிக்கொண்டே போகிறார். அருந்துணையை அடியார்த மல்லல் தீர்க்கும் அருமருந்தை அகல் ஞாலத்தோ அகத்துள் தோன்றி வரும் துணையும் சுற்றமும் பற்றும் விட்டு வான்புலன்கள் அகத்தடக்கி மடவாருடும் பொருந்தலை மேல் வரும் பயனை போக மாற்றி பொது நீக்கி தன்னை நினைய வல்லோர்க்கு என்றும் பெரும் துணையை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம். புலியூர் என்று சிதம்பரம், புலி இருந்து வழிபட்ட இடம். புலிக்காலுடைய யாரு? புலிப்பாணி முனிவர். அவருடைய கால் புலி மாதிரி. அவர் மரத்தில் ஏறுறது அந்த அந்த காலால் ஏறித்தான் வில்வம் பறிக்கிறது. அவர் மனிதன், ஆனால் மரத்தில் ஏறுறது அந்த கால் காலினுடைய இதால் அப்படியே காலை பிடிச்சு கொண்டு அவர் பெரிய முனிவர். ஓ, அவர்தான். ஏன்னா மரத்தில் மேலே ஏறி பூ பிடுங்குவோம், வேறு வழி இல்லை. அவர் அதுக்காக அந்த காலை அப்படி வேணார். புலிப்பாணி முனிவர் என்று சொல்கிறது. பதஞ்சலி வியாக்கிரபாத சங்கீத அனுக்கிரக சபான்னு இருக்குது. அதில் அடிக்கடி நிகழ்ச்சிகள் நிறைய, அது ஆயிரங்கால் மண்டபம், நிறைய நிகழ்ச்சிகள் நடக்கும். இப்போ இந்த இதை விட இந்த நாயன்மார்களை விட்டுருங்க, அது ஒரு பெரிய வரலாறு. பின்னுக்கு வந்த இசையாளர்கள், இந்த சங்கீத மும்மூர்த்திகள், கோபாலகிருஷ்ண பாரதியார், முத்துத்தாண்டவர், கவிகுஞ்சர பாரதியார், இப்படியாக சொல்லக்கூடியவர்கள். அதுக்கு பிறகு வந்த வாக்கியதாரர் கோடீஸ்வரர் போன்ற வாக்கியதாரர்கள் எல்லாரும் வந்து சிதம்பரத்தை பாடியிருக்கிறார். ஏன்னா அவருடைய பெருமை அப்படியா. மாய வித்தை செய்கின்றான் காயம் ஒன்று எடுத்து கொண்டு, இது முத்துத்தாண்டவற்ற பாட்டு. மாய வித்தை செய்கின்றானே அம்பல வாணன், மாய வித்தை செய்கின்றானே, மாய வித்தை செய்கின்றான் காயமொன்று எடுத்து கொண்டு நேயமான வெளிதனிலே உபாயமாய் கூட்டத்து இருந்து மாய வித்தை செய்கின்றானே, உண்டு பண்ணி வைக்கின்றான், கொண்டு கொண்டு போகின்றான், நன்றுக்கும் தீதிற்கும் நடுவே இருக்கின்றான். பண்டு நாலு வழி எங்கும் பரங்கும் காண ஒண்ணான், அண்டர் தொழ அம்பலத்தில் நொண்டி கட்டி ஆடிக்கொண்டு மாய வித்தை செய். இது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக பாடியிருக்கணும். நான் ஒன்றா சொல்லுவேன் உங்களுக்கு. சிதம்பரத்தை பற்றிய பெரிய ரகசியங்கள், சிதம்பரத்தை பற்றிய பாடல் வகைகள், சிதம்பரத்தோடு தொடர்புடைய அருளாளர்கள், இதெல்லாம் ஒரு பெரிய வரலாற்று பொக்கிஷம். அப்போ ஆகாசத்தலம் எல்லா தலங்களுக்கும் உயர்வானது. எல்லா தலங்களுடைய சிவம் சக்தி இந்த இரண்டும் அர்த்தஜாம பூசையில் அந்த தலத்தில் போய் ரெண்டரை கலந்துடுறது. அதிகாலை பூஜையை செய்தா பிறகு நாலு மணிக்கு செய்வாங்க. எங்கே? சிதம்பரத்தில் நாலு மணிக்கு அந்த பூஜை செய்த உடனே இந்த தெய்வங்கள் எல்லாம் தங்க தங்க திருவண்ணாமலைக்கு போகிற தெய்வம் திருவண்ணாமலைக்கு, காலத்துக்கு போகிறது. அது ஒரு ஐதீக வரலாறு என்று கூறி தொடர்ந்து சிதம்பர தலத்தை, ஆகாச தலத்தை பார்ப்போம் என்று கூறி உங்களுக்கு எல்லோருக்கும் எல்லாம் வல்ல அன்னை சிவகாமி சமேத நடராஜ பெருமாளுடைய திருவருள் இந்த திருமுறை வாயிலாக கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து விடைபெறுகின்றேன். உலகெல்லாம் உணர்ந்தோதற்கரியவன் சொல்லுங்கோ. நிலவு உலாவிய நீர்மலிவேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம் என்று கூறி இத்துடன் இன்றைய விரிவுரையை நிறுத்திக் கொள்வோம்.
கொக்குவில் யாழ்விஷன் இந்து மன்றம் வழங்கும் பேராசிரியர் திருமறை கலாநிதி முனைவர் நாவி முருகேசு நவரத்தினம் அவர்களின் திருமுறை மகத்துவம் பற்றிய இன்னிசை விரிவுரை.